அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
கார்த்திகை தீபத் திருவிழாவை ஒட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்த அருணாச்சல ஆன்மீக சேவா சங்கத்தின் சார்பில் காணிக்கையாக வழங்கப்பட்ட பதினைந்து திருக்குடைகள் மற்றும் மயில் விசிறிகள் மாட வீதிகளில் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. கைலாய வாத்தியங்கள் முழங்க கரகாட்டம், பரதநாட்டிய நிகழ்வுகளுடன் கடவுளர் வேடமிட்டவர்கள் அணிவகுத்தபடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட திருக்குடைகளுக்கு ராஜகோபுரம் அருகே சிறப்பு பூஜைகள் செய்து கோயிலில் ஒப்படைக்கப்பட்டன.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.